விரைவான வெஜ் மசாலா சாண்ட்விச். தேவையான பொருட்கள்: நறுக்கிய ரொட்டி நான்கு, வெண்ணெய் இரண்டு மேசைக்கரண்டி, தக்காளி ஒன்று, வெள்ளரிக்காய் பாதி, வெங்காயம் பாதி, சீவின காரட், பச்சை சட்னி அல்லது புதினா பேஸ்ட் இரண்டு மேசைக்கரண்டி, சாட் மசாலா சிறிதளவு, விருப்பத்திற்கு சீஸ் துண்டு. மென்மையான துண்டுகளாக காய்கறிகளை வெட்டி லைட் சட்னியை பரப்பவும். காய்கறிகளை சட்னியுடன் மற்றும் சிறிது சாட் மசாலாவுடன் கலக்கவும். துரிதமான மசாலா தயார். விரித்து பரப்பவும், மசாலாவை தட்டவும், விரும்பினால் பன்னீரை சேர்க்கவும், அதன்பின் சாண்ட்விசை மூடவும். தவாவில் கிரில் செய்யவும். வெளிப்புறத்தில் மட்டும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் இட்டு பொன்னான மொறுமொறுப்பை பெறவும். சீராக வெட்டி சட்னியுடன் சூடாக பரிமாறவும். வேகமானது, லேசானது, சுவையானது. ஞாயிற்றுக்கிழமை சமையல். உங்கள் சமையல் எளிமையானது, ஆரோக்கியமானது மற்றும் அன்பால் நிரம்பியதாக இருக்கட்டும். அடுத்த வாரம் மேலும் சுவையான சமையல் கலையுடன் சந்திப்போம். Yuva's Group-இன் வாழ்த்துகள்.